சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வேதத்தை எப்படி தியானிக்கிறதுன்னு பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து நான் ஒரு சாப்டராகவே நம்ம வந்து வரிசையாக போயிடலான்னு பார்க்குறேன். நிறைய பேர் பிரயோஜனமாக இருக்குன்னு சொன்னதுனால நம்ம வந்து ஒரு ஒரு சாப்டர் ஃபுல்லாகவே நம்ம பார்ப்போம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். அதே ஒன்றாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாவது வசனம், பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவதும் என்றும் சொன்னார். அப்போ தேவன் வந்து ஏற்கனவே ஜலம் இருக்கு, அந்த ஜலத்துக்கு நடுவுல என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு செப்பரேஷன், ஒரு பிளவு உண்டாகுது. நீங்க பார்த்தீங்கன்னா முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், இந்த மூன்று நாளுமே என்ன நடக்குதுன்னா பிரிவு தான் நடக்குது. வெளிச்சத்தையும் இரவையும் வந்து இருளையும் பிரிக்கிறாரு. ஆகாய விரிவுக்கு மேலே கீழே இருக்கிற தண்ணியை பிரிக்கிறாரு. மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா தண்ணியிலிருந்து நிலத்தை பிரிக்கிறாரு. நிலம், பூமி, சமுத்திரம்னு பிரிக்கிறாரு. அப்போ உருவாக்கமே எப்படி உருவாகுது அப்படின்னா பிரிவில் தான் உருவாக்கமே வந்து நடக்குது. இந்த உலகத்துல கூட ஒரு உயிர் புதிதாக வரணும் அப்படின்னா தாயின் வயிற்றிலிருந்து அந்த குழந்தை பிரிக்கப்படணும். அப்படி பிரிச்சாதான் ஒரு புது உயிர் உலகத்துக்கு வரவே முடியும் இல்லையா? அதுபோல கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை உருவாக்க ஏற்கனவே மிக்ஸ் ஆகி இருக்கிற, ஏற்கனவே இருக்கிற காரியத்தை தான் தேவன் என்ன செய்யறாரு, ரெண்டா பிரிக்கிறாரு. அதை தான் நம்ம மூணு மூணு இதுலையும் பார்க்குறோம். இந்த பிரிவு பிரிக்கிறது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெளிச்சத்தையும் இரவையும் பிரித்தாரா? வெளிச்சத்துல சில காரியங்களை உருவாக்குறாரு, இருள்ல சில காரியங்களை உருவாக்குறாரு. வானத்திற்கு மேல இருக்கிறதுக்கு வானத்துல சில காரியங்களை உருவாக்குறாரு, பூமியில சில காரியங்களை உருவாக்குறாரு, சமுத்திரத்துல சில காரியங்களை உருவாக்குறாரு, பூமியில சில செடிகளை உருவாக்குகிறார். எல்லா பிரிவுக்கு பின்பாகவும் அதுலேயும் ஒரு உருவாக்கத்தை வந்து தேவன் வந்து வைத்திருக்கிறார். அப்போ நீங்க ஏதாவது உங்க லைஃப்ல வந்து உங்களை விட்டு போயிடுச்சே, இல்லை நான் இதை விட்டுட்டேனே அப்படின்னு உங்க லைஃப்ல நீங்க எதுக்காவது ரொம்ப வந்து வரி பண்ணீங்க அப்படின்னா எல்லா பிரிவுகளும் நன்மைக்கே. எதை தேவன் உங்களை விட்டு பிரிச்சாரோ, இல்லை நீங்க எதை விட்டு பிரிஞ்சு பிரிந்து வர தேவன் உங்களுக்கு உதவுனாரோ அது எல்லாமே நன்மைக்கு. ஆஹ் நீங்க பிரிஞ்சு வந்த காரியத்திலையும் நீங்க நன்மையை பார்ப்பீங்க. இப்போ நீங்க பிரிஞ்சு இருக்கிற இந்த காலத்திலையும் நீங்க நன்மையை பார்ப்பீங்க. அப்போ பிரிவுகள், அதாவது அது உறவின் பிரிவா இருக்கலாம், வேலையில இருக்கலாம், பொருளாதாரத்துல இருக்கலாம், ஆஹ் நல்ல சரீர சுகத்துல கூட நல்ல சுகத்துல இருந்தேன் இப்போ இல்லை அப்படின்னா இந்த பலவீன நாட்கள் கூட சில காரியங்கள் உங்க வாழ்க்கையில உருவாக்குறதற்காக தேவன் கொடுத்த நாட்களா கூட இருக்கலாம். அப்போ எல்லா பிரிவுகளும் நன்மைக்கு நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா அடுத்தது, பின்பு தேவன் வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் அப்படிங்கிறாரு.
அப்ப இங்கேயும் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, மறுபடியும் ஒரு பிரிவு தான் நடக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாள் வானம் ஆகாய விரிவை வந்து தேவன் உண்டு பண்ணுகிறார். ஏன் அந்த அதை உண்டு பண்ணுகிறார்னா, நான்காவது நாளில் அந்த வானத்துல நட்சத்திரங்கள், பெரிய பெரிய சுடர்களெல்லாம் தேவன் உருவாக்குகிறார். அப்போ பிரிக்கும் போது நமக்கு ஏன் பிரிக்கிறாருன்னு தெரியாது. ஆனா நிச்சயம் ஒரு நாள் ஏன் பிரிச்சாரு அப்படிங்கிறத தேவன் நம்ம லைஃப்ல விளங்க பண்ணுவார் அப்படிங்கிறத அந்த நான்காவது நாள்ல நம்மளால வந்து பார்க்க முடியும். ஆஹ் ஏன்னா வானம் என்கிற ஆகாய விரிவுல தான் தேவன் சுடர்களை உண்டாக்க கடவது என்றார். அப்போ இந்த இரண்டாவது நாள் தேவன் செய்த, நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஆகாய விரிவுக்கு ஆகாய விரிவு வானம் என்று பெயரிட்டார் பாருங்க. இது எதுக்காக அப்படின்னா, இந்த பிரிவு பின்னாட்கள்ல ஒரு பெரிய வெளிச்சத்தை உண்டாக்குகிற ஒரு நிறைய காரியங்களை நம்ம வாழ்க்கையில உருவாக்குகிறதற்காகத்தான். இந்த வெளிச்சத்துல தான் தேவன் வந்து ஃபர்ஸ்ட் வெளிச்சத்தையும் இருளையும் பிரிக்கிறாரு பாத்தீங்களா. இந்த வெளிச்சத்துல தான் என்ன செய்யுது, இந்த செடிகள், இந்த காய்கனிகள் எல்லாம் வந்து உருவாக்கப்படுகிறது. இந்த இருளின் காலங்கள்ல தான் இந்த நட்சத்திரங்கள், இந்த ராத்திரி வேளையிலையும் நம்மளுக்கு வந்து வெளிச்சம் இருக்கணுங்கிறதுக்காக தான் தேவ நட்சத்திரங்கள், நீலா இதெல்லாம் உருவாக்குகிறார். அப்போ எல்லாவற்றிலுமே தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத இதுல வந்து நம்மளால நல்லா புரிய முடியுது. இதுல பாத்தீங்கன்னா தேவன் வெட்டாந்தரத்துக்கு பூமி என்றும் சேர்ந்த ச ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா பிரிவுகளையுமே தேவன் வந்து ஆஹ் ஒரு பெயரோட குறிப்பிடுகிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஏன் இந்த பெயரை வந்து தேவன் வந்து ஒவ்வொன்றுக்கும் வைத்தாருன்னா, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில அடையாளங்கள். ஆஹ் நம்மளுக்கு வந்து தெரியும், விதைக்க ஒரு காலம், அறுக்க ஒரு காலம், கண்ணீரின் காலம், நகைப்பின் காலம், கட்ட ஒரு காலம், இடிக்க ஒரு காலம்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அது மாதிரி நம்ம வாழ்க்கையில அந்த காலங்களை மறக்காம இருக்கிறதுக்காகவே தேவன் அந்த பிரிவின் நாட்கள், நான் ஒரு காலத்துல எப்படி இருந்தேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த பிரிவின் நாட்களை தேவன் வந்து பெயரிட்டு தேவன் வந்து அழைக்கிறாரு. அதனால தான் பூமி, சமுத்திரம், வானம், வெளிச்சம், இரவு அப்படின்னு எல்லாவற்றுக்குமே தேவன் வந்து ஒரு பெயரை நம்ம வாழ்க்கையில வைத்திருக்கிறார். அதாவது ஒரு காலங்களை தேவன் வந்து நம் வாழ்க்கையில வைத்திருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா தேவன் பூமியானது புல்லை விதையை பிறப்பிக்கும் பூண்டு இது எல்லாவற்றையும் உருவாக்கிட்டாரு. வா அவர் சொன்னபடியே தான் நடக்கும்னு தெரியும். இதுல அப்படியே ஆயிற்றுன்னு இருக்கு. ஆனா நம்மளுக்கு அடுத்த அதிகாரத்துல நமக்கு என்ன போடப்பட்டிருக்குன்னா, ஆஹ் தோட்டத்தை உருவாக்கினார், மனுஷன் அதிலே வைத்தார். இதற்கு முன்பாக நிலத்தை பண்படுத்த ம-, அப்பொழுது மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி பூமியெல்லாம் நினைத்தது. அப்படி நினைக்கும் போதுதான் என்ன ஆகுது, இந்த ஆ, முளைக்க கடவுது என்ற காரியம் வந்து அப்படியே நடக்குது. அப்போ தேவன் கட்டளையிட்ட ஆ, பிரித்து உருவாக்கப்பட்ட அந்த நாளில இந்த காரியத்தை சொல்லப்படலை பாருங்க. இது அடுத்த அதிகாரத்துல தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவன் எல்லாவற்றையுமே நமக்கு வெளிப்படுத்துகிறது கிடையாது. ஒரு காரியத்தை செய்யணும்னா எல்லாவற்றையுமே நம்மகிட்ட சொல்லிட்டு தான் செய்வாரு, நம்மளுக்கு எல்லாத்தையுமே விளக்கி அவர் வந்து சொல்லிட்டு தான் செய்வாரு அப்படின்னு கிடையாது. நம்ம வேதத்துல கூட நம்மளுக்கு ஒரு வசனம் தெரியும், அவர் வந்து தன்னுடைய ஆஹ், ஆஹ், தீர்க்கதரிசிக்கு சொல்லாமல் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாருன்னு. ஆனாலும் தேவன் என்ன செய்கிறார், எல்லா காரியத்தையும் வெளிப்படையாக நமக்கு வந்து சொல்றதில்ல. இந்த பிரிவு, இந்த உருவாக்கத்திற்கு பின்பதாக இந்த செடி கொடிகள் முளைப்பிக்க காரணமான மூடு பனியை குறித்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணவே இல்லை பாருங்க. ஆனா இந்த கனிகள் எல்லாம் அப்படியே ஆயிற்று. அப்ப அந்த அப்படியே ஆயிற்று அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்பதாக என்ன நடந்திருக்கு, மூடு பனி பூமியிலிருந்து எழும்பி நினைத்து இவை எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், என் லைஃப்ல சில காரியங்கள் எனக்கு புரியல, ஏன் நடக்குன்னு எனக்கு தெரியல, தேவன் என்னோட இந்த காரியத்தை குறித்து உறவாடலை அப்படின்னு நம்ம வருத்தப்பட்டாலும் தேவன் அவை யாவற்றையும் ஒரு நன்மைக்கு வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். இதுதான் இந்த, இந்த வார்த்தையின் மூலமாக தேவன் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற வந்து ஒரு காரியம். ஆஹ் இது வந்து எனக்கு தேவன் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துல எனக்கு இது க-, இந்த, இந்த மாதிரி வந்து தியானிக்க வந்து தேவன் வந்து கற்றுக் கொடுத்தார். அப்போ நம்ம லைஃப்ல என்ன நடந்தாலும், நான் ஒரு பாதையில போறேன், அந்த பாதையில நடக்கிற காரியங்கள் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, எனக்கு வந்து தெளிவே இல்லை, ஏன் கர்த்தர் இப்படி நடத்துறாருன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வசனத்தை வாசிச்சு உங்க கூட நான் தியானிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுக்குறாரு, நான் எல்லா காரியத்தையும் உனக்கு விளக்கி சொல்லலை அப்படின்னாலும் நான் செய்கிற எல்லா காரியத்துக்கு பின்பதாகவும் நன்மை இருக்கணும், அதனால உன் வாழ்க்கையில அது நன்மைக்கு ஏதுவாக முடியும்னு நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு எனக்கு தேவன் கற்றுக் கொடுக்குறார். இதுதான் இன்னைக்கு தியானத்துல நம்ம வந்து கற்றுக்கொள்கிற காரியம், எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்த காரியம். இது உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். God bless you.